அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 9/6/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. சூரிய உதயம் 5:52. சூரிய லக்னம் ரிஷபம், விசாகம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றுக்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கோங்க. மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். இன்று சாதகமான நாளாக அமையும். உங்களின் பெரும்பான்மையான ஆற்றலை பயன்படுத்துவீங்க. உறவில் அது பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மையாக அதே சமயம் நகைச்சுவை உணர்வுடன் நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் அதிகரிக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுக்கு சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உற்சாகமான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலம் நிறைந்து காணக்கூடிய நாள். வெற்றிகளை பெற பொறுமை அவசியம். நீங்கள் சில தடைகளை சந்திக்க நேரலாம். எனவே திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது ரொம்பவே நல்லது. இன்று அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படும். எவ்வளவு கடினமாக உழைத்தாலுமே பலன்கள் கிடைக்காது. பணியில உங்களுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு உங்க துணையுடனான உறவு குறித்து பெரியவர்களின் ஆலோசனை வழங்கினால் நீங்கள் கேட்கும் மனநிலையில் இருக்க மாட்டீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையில் மோதல்கள் ஏற்படலாம். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கண்களில் ஏற்படும் கோளாறு உங்களுக்கு முதுகுவலியும் உங்களை பாதிக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. தேவையற்ற விஷயங்களுக்கு நீங்கள் பதட்டம் அடைவீங்க. இதனை தவிர்த்து உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். பணியில் நல்ல பெயர் எடுப்பதற்கான சாத்தியம் இல்லை. இதனால் உங்களுக்கு வருத்தம் உண்டாகலாம்.
எனவே சக பணியாளர்களை நண்பர்களை போல கருதி பழக வேண்டும். உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். உங்க துணையுடனான உறவு உங்களுக்கு மிகவும் அவசியமாக இருக்கு. அவ்வப்பொழுது உங்களுக்கு நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சம்பாதிக்கும் பணத்தை இன்று குடும்பத்திற்காக செலவு செய்வீங்க. பணத்தை அதிகமாக சம்பாதிப்பதற்கும் சேமிப்பதற்கும் வாய்ப்பு குறைவாக இருக்கு. சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான நாளாக அமையும். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக உங்கள் பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்களிடம் அதிக ஆற்றல் மற்றும் விழிப்புணர்வு காணப்படும். அவை உங்களின் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை தன்னிச்சையாக செய்து முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். அதிக அளவுல பணம் காணக்கூடிய நாள். உங்கள் வங்கி இருப்பு சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தை சிறப்பாக நீங்க பராமரிக்கலாம். உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மன உளைச்சல் காணப்படும். பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. பணிகள் உங்களுக்கு மலை போல குவிந்து கொண்டே இருக்கும். இதனால் கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் உங்களுக்கு தாமதங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அதிக பணம் சேமிப்பதற்கான குறைந்த வாய்ப்புகளே காணப்படும். ஆரோக்கியம் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. என்றாலும் உங்கள் உடன் பிறந்தவர்களின் நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, நல்ல பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்கு. சிறிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையுடனாக அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் அவரை நன்கு நீங்க புரிந்து கொள்ள முடியும். பதவி உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, கூடுதல் பொறுப்புகள் காரணமாக உங்கள் செயல்களை செய்வது கடினமாக இருக்கு. அமைதியின்மை காணப்படும். நேர்மறை எண்ணம் மூலம் உங்களுக்கு இன்றைய நாளை நீங்கள் சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். பணி சுமை அதிகமாக காணப்படும். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையுடனான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தொடை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படும் என்றாலும் உறுதியும் ஈடுபாடும் உங்களுக்கு தடைகளை வெற்றிகளை படியாக்கக்கூடியதாக இருக்கு. பணி நிமித்தமான பயணம் காணப்படும். இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய நாள். எனவே சம்பாதிக்கும் பணத்தை நீங்கள் மகிழ்ச்சி கொண்டு அடையலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் அனுகூலம் சற்று குறைந்து காணப்படும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் எதையோ இழந்தது போல உணர்வீங்க. பணிகளை பொறுத்தவரை இன்று சற்று கடினமாக காணப்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு குறைந்து காணக்கூடிய நாள். நகைச்சுவை அணுகுமுறை மூலம் இன்று உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை நீங்கள் பராமரிப்பீங்க. இன்று உங்களுக்கு பணத்தை கடனாக வாங்கக்கூடியதாக இருக்கு. இதன் மூலம் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். இது உங்களுக்கு திருப்தியை அளிக்கக்கூடியதாக இருக்கு. விருந்தினர்களின் வருகை உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணியிடத்துல உற்சாகமான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. பணியிட சூழல் இனிமையாக இருக்கும். இன்று மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீங்க. உங்களிடம் நேர்மறையாக நடந்து கொள்வீங்க. இன்று அன்பை நிரூபித்து காட்டுவீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று உங்களின் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில பணவரவு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியுடன் இருக்க நீங்கள் தைரியம் மற்றும் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டியது நல்லது. அதிகமான பணிகள் காரணமாக நீங்கள் ஓய்வின்றி வேலை செய்வீங்க. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டும். உங்களின் மனநிலைதான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்பதால் மனதை அமைதியாக வைத்து கொள்ள வேண்டியது நல்லது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. வீண் விரயங்கள் காணப்படும். நிதி நிலைமையில நீங்கள் கட்டுப்பாட்டை பராமரிக்க வேண்டும். சளி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, அறிவுபூர்வமாக செயலாற்றுவதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி எழக்கூடிய நாளாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் சாதகமாக்கிக் கொள்வதும் உங்கள் கையில் தான் இருக்கும். சிறப்பாக பணியாற்றுவதற்கு இன்றைய நாள் அனுகூலமாக இருக்காது. பணிகள் அதிகமாக இருக்கும் என்பதால் முறையாக திட்டமிடுவது அவசியம். நீங்கள் சிறிய விஷயத்தை கூட பெரிய அளவில் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியான போக்கு சிறந்ததாக இருக்கு. பண பற்றாக்குறை காணப்படும். பொறுப்புகள் அதிகமாகும் காணப்படும் என்பதால் பணம் குறைவாக இருக்கு. ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.